ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் மனோகரி சுதாகர், Sai Krishna, Dakshika.
Sai Krishna, Desika.
நாங்களாம் இப்போ வந்து வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா, டின்னர் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். நான் வந்து சாப்பிடலை, நான் வந்து முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இவங்களுக்கு முன்னாடியே நான் வந்து சாப்பிட்டுட்டேன். இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு டிஷ் வந்து சா செஞ்சுருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக செஞ்சுருக்கேன்.
சொல்லிட்டா கோபடியான்னு கோபடி
அது ஆக்சுவலி எங்கள் ஊர் டிஷ் தாங்க. அதனால் ஃபர்ஸ்ட் டைமாக இப்போ தான் நான் வந்து செஞ்சுருக்கேன்.
மோட்டு பட்லு வருவானே மண்டை கோபிடி கோபடி.
இதுவரையும் நான் வந்து சாப்பிட்ருக்கேன், ஆனால் இதுவரையும் நான் நானாக செஞ்சது கிடையாது.
சரியா?
என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
நான் ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி கேட்கணும். T H I K K I J I J
Sai Krishna எப்பயுமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்றப்ப அப்படியே பேசிகிட்டே தான் சாப்பிடுவான். ஏன்னா அப்போ தான் வந்து அவனுக்கு வந்து சாப்பிட்ற ஒரு ஃபீலே இருக்குமாமா.
ஆமா.
என்ன தொட்டு சாப்பிட்ற சாய் கிருஷ்ணா?
கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பா.
ஆ ஆ என் சாய் கிருஷ்ணா கரெக்டாக சொல்லிட்டான். தக்ஷி, நீ என்ன சாப்பிட்ற?
சட்னி சாம்பார் கும்ப சட்னி சாம்பார் கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பா.
சவுண்டா சொல்லு. ஆ ஆ super super. Kumbakonam யார் ஊரு?
நம்ம
ஆத்தா ஊரு.
கும்பகோணம் யார் ஊரு?
ஆத்தா ஊர்.
நம்ம ஆத்தா ஊரு.
ஆ, நம்ம ஊரே.
ஆத்தா ஊரு.
நம்ம ஊரு.
ஃபர்ஸ்ட் ஆத்தாவோட ஊரு, அதுக்கப்புறமா உங்க ஊரு, உங்க ஊரும் சித்தி ஊரும்.
ஆ ஆ ம் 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 ஆ
ஃபர்ஸ்ட் தாத்தா ஆத்தாவோட ஊரு, அதுக்கப்புறம் உங்க ஊரும் சித்தி ஊரும், அதுக்கப்புறம் என் அப்ப அதுக்கப்புறம் என் ஊரும் இல்லை, அதுக்கப்புறம் வந்து ஆ என் ஊரும் ரஷ்கா ஊரும்.
ஓ சரி ஓகே.
அதுக்கப்புறமா அப்பா ஊர்.
உங்களுக்கு கும்பகோணம் பிடிக்கும்ல?
ஆ அப்பா ஊர் கண்டரமாணிக்கம். ம்.
ஆ ஆ இங்கேருந்து போய் நம்மளுக்கு வந்து கும்பம் பஸ்ஸில் இறங்குனதுமே நம்மளுக்கு ஆ
ஆ கும்ப கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பான்னு சொல்றீங்களே, கும்பகோணத்துக்கு போய் வாங்கிட்டு வந்தீங்களா?
ம் இல்லை, நான் தான் செஞ்சேன். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமாக செஞ்சுருக்கேன். ஆல்ரெடி நான் சாப்பிட்ருக்கேன். இது வந்து கும்பகோணம் கடப்பா. இது வந்து சட்னி செஞ்சேன்.
அதான் நான் சொல்லிட்டேனே.
இது வந்து சாம்பார். எப்பயுமே பார்த்தீங்கன்னா அது கடப்பா செய்கிறப்ப வந்து பூண்டு சட்னி வச்சுக்கோங்க, செம்மையாக இருக்கும் பூண்டு துவையல் செஞ்சிங்கன்னா.
எந்த மட்டும் யார் மம்மி
ஏன்னா இது கொஞ்சம் காரம் கம்மி, அது வந்து காரமாக இருக்கும். அப்போ வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து எங்களுக்கு பிடிச்ச வந்து கொத்தமல்லி சட்னி செஞ்சுருக்கேன்.
மம்மி
இப்போ தான் நாங்கள் வந்து இதை ஃபர்ஸ்ட் டைமாக நாங்கள் வந்து சாப்பிட்றோம். ஃபர்ஸ்ட் டைமாக சாப்பிட்றோம் இல்லை, ஃபர்ஸ்ட் டைமாக நான் வந்து செஞ்சேன். இது வந்து எனக்கு இது ரொம்ப நாளாக செய்யணும் செய்யணும்னு எனக்கு வந்து தோணுச்சு. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நான் வந்து செஞ்சுருக்கேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அவங்க வருவாங்க, சப்பாத்தி போட்டு கொடுத்தா சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். இருந்தாலும் அவங்க வந்து நான் வர லேட்டாகும், நீங்கள் வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஃப்ரிட்ஜில் எடுத்து வைங்க, நான் காலையில் வந்து சப்பாத்திக்கு வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
அப்பாவுக்கு மட்டும் அப்பாவுக்கு மட்டும் ஸ்பெஷலா அப்பாவுக்கு மட்டும் ஸ்பெஷலாக சப்பாத்தி, எங்களுக்கு ஒன்றும் கிடையாதா?
ஏ அப்பா வந்தால் சரி, அவங்களுக்கு வந்து சப்பாத்தி நைட்டில் வந்து சப்பாத்தி கொடுப்பேன், நீ உங்களுக்கெல்லாம் காலையில் கொடுப்பேன். மெதுவாக சாப்பிடு சாய், அப்படி சாப்பிடக்கூடாது, தொண்டையை அடைக்கும், தொண்டையை அடைக்கும்.
ம் தண்ணி குடிக்கிறாங்களா?
ஆ தண்ணியை குடி.
எது
எடுத்து கொடுப்பேன், எடுத்து கொடுக்க ஒரு ஆளாசா என்ன சா இப்படி இருக்க?
வேண்டாம் இருக்கு.
உனக்காக தான் தண்ணி கொண்டாந்து வச்சேன். அவளுக்கு வாட்டர் பாட்டிலில் இருக்குது தண்ணி.
நான் முடிஞ்சு விட்டேன்.
என்னதுமா?
ரொம்ப
ஆ ஆ அத்தியா தக்ஷியா எவ்வளோ பொறுப்பாக முண்டு வச்சிருக்கா.
தண்ணி தண்ணி வேணுமா?
நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்றீங்களே, அம்மா சாப்பிட்டேன்னா என்னன்னு கேட்டிங்களா?
நீங்க சொல்லிட்டீங்களே வீடியோலயே.
நீங்க சாப்பிட்டு.
என்ன சொன்னேன்? வேணாமா,
நீங்க சொன்னீங்க வீடியோல, நான் ஏற்கனவே சாப்பிட்டேன்.
நான் ஏற்கனவே சா நான் சொன்னேன் ஓகே, நீங்கள் சா அம்மா நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டியா சொல்லு?
ஆமா, சொன்னா யாரும் யாரு கேட்க போறா?
ஆ
அதான் சொல்லிட்டீங்க. இனிமே நீங்க அதான் நீங்க சாப்பிட்டீங்க.
என்ன சொல்லிட்டீங்க?
இனிமே என்ன வாய் விட்டு வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
நான் எப்பயுமே உங்கள் கூட தானே சாப்பிடுவேன்.
ம்
ஆ கேட்கவே இல்லை ஏம்மா சாப்பிடலன்னு.
வீடியோ எடுத்துருக்கீங்க.
வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் அதனால சாப்பிடலையா? தக்ஷி மம்மி மம்மின்னு கூப்பிடுறேன், மம்மி சாப்பிட்டேன்னா என்னன்னு கூட கேட்கவே இல்லை.
மம்மியா எக்ஸி எக்ஸிபிஷன் மம்மியா இல்லை நார்மல் மம்மியா?
ஆ
எக்ஸிபிஷன் மம்மியா நார்மல் மம்மியா?
எங்கள் தக்ஷியாவை கேட்கணும், சொல்லுமா.
அது அது நீங்க தான்
ஆ
அது அது அது
வீடு
அப்போ அம்மா அப்போ அம்மா மேலே உனக்கு வந்து பாசமே இல்லையா?
என்னது
பார்த்து இருக்கு.
ஆ பாசம் இருக்கா? ம்
இருக்கு.
ஏன் என்ன தண்ணி இங்க வரு.
இந்த சைடு என்ன பேனா பேனா என்ன பண்ணுவீங்க?
சரி சீக்கிரம். என்ன இன்னைக்கு உன்னோட ஃப்ரெண்டெல்லாம் காணோம்?
நான் போய் கூப்பிட்டதான்.
நான் எதுக்காக வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொன்னால், எனக்கு ஆல்ரெடி அல்சர் இருந்துச்சு, அதனால் என்னால் பசி தாங்க முடியாது. நான் எப்பயுமே எங்கே போனாலும் யாரையும் வந்து சாப்பிட வாங்க சா எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்லாம் எதிர்பார்க்க மாட்டேன். அவங்க சா அந்த டைமிங்க்கு சாப்பிட்டாங்கன்னா சேர்ந்து சாப்பிட்ருவேன். இல்லை அவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் நான் சாப்பிட்ருவேன். அவங்க வந்து கோவப்பட்டாலும் நான் வந்து அதெல்லாம் வந்து கண்டுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து டைம் அல்சர் இருந்தால் என்ன பண்ணணும்னா டைமிங் படி சாப்பிட்டே ஆகணும். அதனால் நான் வந்து சாப்பிட்ருவேன் எங்கே போனாலும். அதே சமயத்தில் எங்கேயாவது ட்ராவலில் இருந்தால் கூட நான் வந்து முன்னாடியே பிளான் பண்ணிவிட்டு இந்த ஹோட்டலில் இங்கே வீட்டிலேருந்து கிளம்புறப்ப கூட நான் வந்து பிளான் பண்ணிட்டு தான் கிளம்புவேன். இத்தனை மணிக்கு இந்த இந்த டைம் போயிடுவோம், நம்ம வந்து அந்த ஹோட்டலில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிடுவேன். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் சரி நம்மளுக்கு சாப்பாடு வந்து நம்ம போகிற இடத்துல வந்து ஹோட்டல் வந்து முன்ன பின்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து வீட்டிலேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். எப்பயுமே இப்படி தான். நான் அதே என்ன இன்றைக்கி என்னென்னா அன்றைக்கி கர சாய் கிருஷ்ணா என்ன பண்ணினான்னா கராத்தே கிளாஸ் போயிட்டு வந்தான். நான் அங்கே போனேன், அவனுக்கு விடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நான் போகிறப்ப விட்டுருப்பாங்க, அவன் தான் வெயிட் பண்ணுவான். இன்றைக்கி நான் வெயிட் பண்ண வேண்டியதாகிடுச்சு, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சரின்னு அப்புறம் அவனை அழைச்சிட்டு வந்து எனக்கு அங்கேயே பசி தாங்க முடியல. அதுக்கு முன்னாடியே நான் வந்து கும்பகோணம் கடப்பா வந்து செஞ்சுட்டு போயிட்டேன், செஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா நான் வந்து ஷார்ட் வீடியோ போடணும் அப்படின்றதுனால நான் வந்து வெளிச்சம் இருக்கிறப்பே வந்து சாப்பிட்டு சா செஞ்சு வச்சுட்டேன். வந்த பிறகு தான் வந்து கொத்தமல்லி சட்னி வச்சு அதுக்கப்புறம் இட்லி செஞ்சேன். எங்கள் குட்டீஸுங்க வந்து சரி ரெண்டு பேர் ரூமில் விளையாடிட்டு இருந்தாங்க. சரி விளையாடட்டும் அப்படின்ட்டு நான் வந்து நான் வந்து சாப்பிட்டுட்டேன். அதான் சொல்கிறோம், வீடியோலேயே சொல்லிட்டீங்கல்ல சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்பயுமே வந்து நான் சாப்பிட்றப்பே குட்டீஸுங்களுக்கும் கொடுத்துருவேன். அந்த டைம் வந்து மிக்ஸ் பண்ண மிஸ் பண்ண மாட்டேன். ம் கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா ஏன்னா எனக்கும் பயம் நம்மள மா ஆ தக்ஷியா வா. அவ அவ வந்து என்ன சொல்கிறான்னா, என்னையும் கூப்பிடு வீடியோவுக்கு அப்படின்னு சொல்கிறா. அதான் தக்ஷியா வா அப்படின்னு சொன்னேன். ம் சாய் கிருஷ்ணா வந்து விளையாடுறதுக்கு போயிட்டான். தக்ஷியா வந்து நான் தனியாக இருக்கேன் அப்படின்றத எனக்கு மாதிரி போர் அடிச்சிச்சு. அதனால் நான் வந்து வீட்டில் இருமா அப்படின்னு சொன்னேன். அவளும் வந்து வீட்டில் இருக்கிறா. இப்போ வந்து லீவ் விட்டுருக்காங்க இல்லையா, வீ லீவ் விட்டாலும் வீட்டில் பிரச்சனை தாங்க, ரெண்டு பேருக்கும் சண்டை தான் வருது. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து பஞ்சாயத்து பண்ணுறதே நம்மளுக்கு டென்ஷன் ஆகுது. அதுவும் மெதுவாக அடிச்சுக்கிறாங்க. அவன் வந்து இவ உதைக்கிறான், இவ அவளை உதைக்கி அவனை உதைக்கிறான். ரொம்ப டார்ச்சராக இருக்குது. ஒரு காலையில் ஸ்கூல் அனுப்பிவிட்டு ஈவ் ஒரு டூ ஓ கிளாக் வரையும் கொஞ்சம் பன்னெண்டு மணி வரையும் வேலை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருப்பேன். அதுக்கப்புறம் வந்த பிறகு தான் இவங்களுக்கெல்லாம் பஞ்சாயத்து தீர்க்கணுமேனு அந்த டென்ஷன்லேயே இருக்கணும். இப்போ ஃபுல் டே இப்படி தான். இப்போ ஒரு ஒன்றரை மணி நேரம் கராத்தே கிளாஸ் போனால், ஆ இதை சொல்ல மறந்துட்டேன், பல்ட்டி அடிக்கிறாங்க கராத்தே கிளாஸில் வந்து. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பல்ட்டி அடிப்பான். இவன் அங்கே செஞ்சு கொடுக்குறத வந்து இங்கே செய்வான், வீட்டில் செய்வான், பெட்டில் செய்வான். பெட்லேருந்து விழுந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நான் அவங்க மாஸ்டர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணினேன். அப்புறம் இன்னைக்கு மெனக்கெட்டு கூப்பிட்டு நின்னுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெட்லலாம் வந்து இந்த மாதிரி பண்ணுறானா அப்படிங்கிற, இப்போல்லாம் பண்ணல மாஸ்டர் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா இன்றைக்கி புதுசாக நான் வந்து கற்றுக் கொடுத்துருக்கேன் பேக் பேக் சைடு பெல்ட்டி அடிக்கிறது. அதனால் சொன்னால் எனக்கு நேராகவே அடிச்சுக்கிட்டோம், செம்மையாக பண்ணாங்க. எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. நான் அதை வந்து நாளைக்கு பண் அடுத்த கிளாஸில் வந்து பண்ண சொல்லிட்டு அதை வந்து ஷார்ட் வீடியோவில் போடணுன்னு இருக்கேன். அவங்க மாஸ்டர் வந்து இப்படி கை வச்சாங்க, அப்படியே அப்படியே ஒரு மாதிரி கால் இந்த சைடு பேக் சைடு வந்து தலை கை இருந்துச்சு. அப்படியே பேக் சைடு வந்து நல்லா பல்ட்டி அடித்தான், செம்மையாக இருந்துச்சு. எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் ஃபோன் எடுத்துகிட்டு போகல, இல்லைன்னா நான் வந்து வீடியோ எடுத்துக்க சொல்லியிருப்பேன். எடுத்துகிட்டு போகல. நெக்ஸ்ட் டைம் நான் வந்து காட்டுறேன். இது இவ்வளோ நாளில் கராத்தே கிளாஸ் இவ்வளோ நாளில் போனதுல எனக்கு இன்றைக்கி தான் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வந்து அவனுக்கு ரொம்ப பசி போல், வந்ததுமே சாப்பாடு கேட்டால் நான் வந்து ரெடியாக செஞ்சு வச்சுட்டேன். வந்தது பூஸ்ட் கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் இப்போ தான் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு நான் எனக்கு வந்து நான் வந்து ஹார்லிக்ஸ் தான் குடித்தேன். என்னன்னு தெரியல, ரெண்டு நாளாக ஓவர் பசி எனக்கு. அதான் நான் வந்து இன்னைக்கு சரி எப்படியும் நம்ம வந்து வீடியோ எடுப்போம், அதனால நம்ம பசி பசி தாங்க முடியாது அப்படின்றதுனால நான் வந்து முன்னாடியே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இன்னைக்கு வந்து புது டிஷ் பண்ணியிருக்கேன் நான். அது ஹாப்பி வேறு எனக்கு. அதுவும் நான் பண்ணினதில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைமே எனக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்குது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து பழகினா பழகினா தான் அது நல்லாயிருக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்து எடுத்ததுமே வந்து சூப்பராக இருக்குது. காலையில் வந்து ஃப்ரிட்ஜில் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன் சப்பாத்தி. காலையில் சப்பாத்தி போட்டு எல்லோரும் சாப்பிட்லாம் அப்படின்னு அப்படின்ட்டு. எங்கள் தக்ஷியாவுக்கு வந்து போர் அடிக்குது. அப்படியா தக்ஷி?
நான் விளையாட விளையாடு
இங்கே வந்து உட்காருவா. சரி போகலாம் வா வா இங்கே வா, இங்கே வந்து உட்காரு வா,
ஃபஸ்ட்டு நானும் வருவேன்.
இங்கே வா. இதை எடுக்காதன்னு நான் சொல்லிட்டேன், அப்புறம் திருப்பி திருப்பி அது ஏன்னு எடுத்துட்டு இருக்க. ம் அங்கே பாரு, உன்னை எல்லாரும் பார்க்குறாங்க. இப்போ பார்க்குறாங்க. இப்படியா கைகிறது? கையில வைக்கக்கூடாது.
ஐயா பிடிச்ச
பேசு, இப்படி பேச நல்லவே இல்லை. ஐயே என்ன இந்த பாப்பா நல்லவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ம் ம் பேசு, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசு.
ஏதோ பிடிச்சது.
அன்னைக்கு பேசுனியல்ல தனியாக வீடியோவில், அந்த மாதிரி பேசு பார்க்கலாம்.
ஆ
ம் எங்களுக்கு லீவ் விட்டுருக்காங்க, நாங்கள் வந்து ஊருக்கு போகலை சொல்லு.
நேற்று அந்த பத்து
எங்கள் ஆ எங்கள் ஆத்தா இங்கே வருவாங்க என்னோடய பர்த்டேக்கு அப்படின்னு சொல்லு பார்க்கலாம். என்னைக்கு உன்னோட பர்த்டே?
March A March April April three
March March இல்லைம்மா, April. ah April three பர்த்டேங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னைக்கு ஒரு லாங் video வரும்.
two
அன்னைக்கு வந்து ஹாப்பி. யார் யாரெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வராங்கன்னு தெரியாது, கண்டிப்பாக எங்கள் அம்மா வராங்க. ஏன் தக்ஷி? ஆ ஆத்தா என்ன வாங்கிட்டு வருவாங்க உனக்கு?
கிஃப்ட் வாங்கி வருவாங்க.
கிஃப்டெல்லாம் வாங்க மாட்டாங்க, ட்ரெஸ் எடுத்துகிட்டு வருவாங்க.
கிஃப்ட் வாங்கி வருவாங்க. கிஃப்ட் வாங்கி வருவாங்க.
உனக்கு என்னென்னலாம் வேணும்?
சித்தி கிட்ட கிஃப்ட் கேட்டுக்கானே அவங்கள வாங்கிட்டு வருவாங்க.
சித்திகிட்ட வந்து கெல் கிஃப்ட்டு கேட்டிருக்காளாம், அவங்களாம் வாங்கிட்டு வருவாங்களாமா.
பபுள் கன் கேட்டுக்கோ, பெரிய ஒரு பாபி பெரிய கேட்டுக்கோ, அப்புறம் ஒரு பீச்சில் விளையாடுவோம்.
ம் ம் அன்னைக்கு ஸ்கூல் போவல்ல புது ட்ரெஸ் போட்டுட்டு, ம் சாக்லேட்லாம் வாங்கிட்டு போவல்ல.
ம் சாயந்தரம்
ஈவினிங் கேக் வெட்டுவோம், அது ஓகே தான்.
எப்போ வருவாங்க?
யார் யாரு
காலைல எல்லாம் காலைல வருவாங்க.
ஸ்கூலுக்கா?
இல்லை
ம்
இது மாம் வாங்க காலைல நான் ஸ்கூல் பார்த்து தான் போகணும்.
ஆத்தாலாமா? ஆமாம்மா, காலையிலே வந்துடுவாங்க. ஆமாம் ஆமாம், பார்த்துட்டு தான் நீ போவ. ஐயோ எவ்வளோ ஹாப்பியாக பாருங்க எங்கள் குட்டீஸுக்கு.
எங்களுக்கு நாங்கள் ரெண்டு ரெண்டு பர்த்டே இருக்குது, நாங்கள் எதிர்பார்த்துட்டே இருக்கிறோம். அவங்க அப்பாவுக்கு வந்து மார்ச் வந்து டுவெண்ட்டி சிக்ஸு, இவளுக்கு வந்து ஏப்ரல் த்ரீ. நாங்கள் இந்த வருஷம் எங்கள் ஒரு வருஷம் என்ன பண்ணினோன்னா, கொரோனா டைம் இவளோட ஃபர்ஸ்ட் பர்த்டேவே நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணவே இல்லை. ஏன்னா அப்போ வந்து கொரோனா டைமு எல்லாமே லாக் ஆயிடுச்சு, லாக்டவுன் போட்டாங்களா, அதனால் ட ஜவுளி கடை எதுவுமே கிடையாது, ட்ரெஸ்ஸே எடுக்கவே இல்லை. அதை அந்த அந்த இயரை நினச்சி பார்க்கவே முடியாது. இவளுக்கு ஒன்றுமே செய்யலை, ட்ரெஸ்ஸு கூட இல்லை. ஒரு ஒரே ஒரு ட்ரெஸ் என் தங்கச்சி சும்மா எதச்சையெல்லாம் எடுத்து கொடுத்த ட்ரெஸ், ரஃப்யூஸ்க்கு போடுற மாதிரி, அதுதான் வந்து பீரோவில் இருந்துச்சு. அதை தான் நாங்கள் எடுத்து அன்னைக்கு வந்து போட்டு விட்டோம். அப்புறம் எப்படியோ வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. இவளுக்கு வந்து நாங்கள் நல்லா செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் இங்கே சென்னையில். ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஏய் என்னாச்சு? ஏய் இல்லை, அது இந்த வருஷம் சூப்பராக பண்ணிடலாம் சரியா? அந்த ஃபர்ஸ்ட் வருஷம் மட்டும்தாங்க இங்கே இருந்தோம். அடுத்தடுத்த வருஷம்லாம் நாங்கள் வந்து ஊர்லேயே இருந்துடுறது. ஏன்னா சாய்க்கு லீவ் விடுவாங்க, அப்போ நாங்கள் இந்த டைம் அங்கே போயிடுறோமா, அவளுக்கு அப்படியே அங்கே செலிப்ரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே வர்றது. இப்போ செகண்ட் டைமாக இங்கே தான் வந்து இப்போ பண்ண போகிறோம். எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. ஏன்னா ஒரு ட்ரெஸ்ஸு கூட கூட இல்லை, எங்களுக்கு ஞாபகமும் இல்லை இந்த மாதிரி லாக்டவுன் யா வரும்னு தெரியாதுல்ல. ஆ எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு, என்னடா இப்படி ஆயிடுச்சே அப்படின்ட்டு. இந்த வருஷம் நாங்கள் நல்லா பண்ணுறோம், லாங் வீடியோ வரும், என்னென்னலாம் பண்ணுறோன்றதை பாருங்க. ஆ காது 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 மாட்டிடுச்சு சொல்லு.
என்ன
ஸோ ஓகே, எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க.
பே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கொடுத்துக்கோங்க, ஆல் கொடுத்துக்கோங்க.
சப்ஸ்கிரைப் சவுண்டாக சொல்லணும்ல.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் குத்துக்கோங்க, ஆல் குத்துக்கோங்க.
ம்
அப்படியே ஸ்கிப் பண்ணாம பார்த்துக்கோங்க.
ஆ அதுதான் மெயின், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ என்னன்னா, எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்.
அப்பதான் நாங்க நாங்க போற என்னோட வாடு அப்படின்னு பாருங்க.
வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பாருங்க.
அவருங்க
எங்களுக்கு
எங்களுக்கு வந்து
ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்கள் மனோகரி சுதாகர், சாய் கிருஷ்ணா, தக்ஷயா.
சுதாகர சாய் கிருஷ்ணா தேசிகா.
Bye bye.
இன்னும் நான் பேசணும்.
ம் Manohari Sudhakar,
Sai Sai Krishna Dakshika.
Bye bye.
Bye bye. Tata.
<laughs>